ஆன்மீக இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிராமி. இன்றைய Aanmeega thedal YouTube சேனலில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வளமான வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வாஸ்து பகவானை பற்றி தான் பார்க்க போகிறோம். முந்தைய பதிவில் வாஸ்து பகவான் யார், அவருடைய தோற்றம் எப்படி, அவருடைய வரலாறு என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, வாஸ்து பகவானுக்குள்ள பூஜை முறைகள், நித்திய வாஸ்து நிலை அப்படின்னா என்ன, வாஸ்துவுக்கு உகந்த நட்சத்திரங்கள் என்ன, திதிகள் என்ன, எந்தெந்த மாதங்களில் எந்த திசையில் வாஸ்து பகவான் தலை வைத்து படுக்கிறார் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சிவபெருமானுடைய வியர்வை துளியிலிருந்து வந்தது தான் அந்த பூதம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த பூதத்திற்கு இன்னொரு பெயர் தான் வாஸ்து அப்படின்றதையும் சொன்னோம். பூமியில கவிழ்ந்த நிலையில உள்ள இந்த வாஸ்து புருஷனை தேவர்கள் குறுக்காகவும் நெடுக்காகவும் பத்து பத்து கயிர்களை கொண்டு கட்டினார்கள். அது மட்டும் இல்லாம வாஸ்து பகவான் எழ முடியாதபடி எல்லா தேவர்களும் அவர் மேல் ஏறினாங்க அப்படின்னு நம்ம போன பதிவுல பார்த்தோம். கிழக்கு மேற்காக பத்து கயிர்களும் தெற்கு வடக்காகவும் பத்து கயிர்களும் சம இடைவெளியுடன் அமைந்த பகுதிகள் எண்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இவைகள் பதங்கள் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது ஸ்தானங்கள் அப்படின்னு வழங்கப்படுது. இந்த எண்பத்தி ஒரு பதங்கள்ல பிரம்மா நடுவுல இருக்கிற ஒன்பது பதங்கள்லையும், இருபது தேவர்கள் இரண்டு பதங்கள் வீதம் நாற்பது பதங்கள்லையும், பிரம்மாவை நோக்கியுள்ள நான்கு தேவர்கள் மூன்று பதங்கள் வீதம் பனிரெண்டு பதங்களையும் வசிக்கிறார்கள். இதுவரை தேவர்களுடைய ஸ்தானங்களை பார்த்தோம். இப்போ நம்ம ஒரு வருடத்துல எந்த மாதங்கள்ல வாஸ்து சாந்தி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஒரு ஆண்டுல சித்திரை வைகாசி மாதங்களிலும், ஆடி ஆவணி மாதங்களிலும், ஐப்பசி கார்த்திகை மாதங்களிலும், தை மாசி மாதங்களிலும் வாஸ்து புருஷன் எழுந்திருக்கிறார். அவர் விழித்தெழும்போது அந்த சமயத்துல குடியிருப்புகளுக்காக வீடு கட்டுவோரும், ஆலயங்கள் அமைப்பவரும், கிணறு குளம் கால்வாய் வெட்டுபவர்களும் வாஸ்து புருஷனுக்கு வாஸ்து சாந்தி செய்து வழிபட வேண்டும். இதற்கு வாஸ்து யக்ஞம் அப்படின்னு சொல்லப்படுது. வாஸ்து சாந்தி செய்யாமல் கட்டப்படுகிற கட்டிடங்கள், வீடுகள் இதெல்லாம் சிறந்து விளங்குவது இல்லை அப்படிங்கிறது பலரும் அறிந்த உண்மை. இந்த வாஸ்து அப்படிங்கிறது இரண்டு வகைப்படுது. கிழக்கு மேற்காக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பத்து கோடுகள் சமசதுரம் உள்ளதாக வலப்புறம் அமைத்து தெற்கிலிருந்து வடக்கு புறமாக பத்து கோடுகள் அமைத்தால் எண்பத்தி ஒரு பதங்கள் உள்ள மண்டலம், அதாவது ஏக அசிதி பதம் அப்படின்னு சொல்றாங்க. இது போல ஒன்பது கோடுகள் முன்னால் குறிப்பிட்டப்பட்டது போலவே அமைந்தால் அறுபத்தி நாலு பதங்கள் உள்ள சதுஷஷ்டி பதம் என்னும் மண்டலம். சரிங்க, இப்ப வாஸ்து பகவானுக்குள்ள பூஜை முறைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மனையில ஒரு சதுரமாக அமைத்து கொண்ட மனையில் ஒரு வீடு அல்லது பெரிய மண்டபம் அமைக்கும் பணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மனைக்காக இருக்கக்கூடிய இடத்துல நல்லா சுத்தம் பண்ணி அங்கே சம அளவு கொண்ட பத்து நூல்களை முளையடித்து கட்டி, அதே போல் தெற்கு வடக்காக பத்து நூல்கள், கிழக்கு மேற்காக சம அளவுக்குள்ள பத்து நூல்கள் கட்டி சம அளவுள்ள பதங்கள் உள்ளதாக அமைக்க வேண்டும். ஒவ்வொரு மூலையிலும் சிறு முளைக்குச்சிகளை அடித்து நூல்களால் கட்டினால் எண்பத்தி ஓரு சம அளவுள்ள பதங்கள் கிடைக்கும். அதில் எந்தெந்த பதத்தில் எந்தெந்த தேவர்கள் இடம்பெற்றுள்ளார்களோ அவர்களுக்கு முறைப்படி பூஜை செய்து சந்தனம், குங்குமம், புஷ்பம், அக்ஷதை கொண்டு பூஜை செய்து உரிய பொருட்களை அவர்களுக்கு படைக்க வேண்டும். இந்த படைக்கப்படும் பொருட்கள் நிவேதன பொருட்கள் என்றும் பலி திரவியம் என்றும் அழைக்கப்படுது. மயமதம் அப்படிங்கிற நூலில் ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு விதமான பொருளை குறைவின்றி படைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விதமான பலி திரவியம் விசேஷ பலி திரவியம் அப்படின்னு அழைக்கப்படுது. சாமானிய பலி திரவியத்தையும் விசேஷ பலி திரவியத்தையும் எல்லா தேவர்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. vastupagavan நித்திரையை விட்டு கண் விழிக்கும் நாளில்தான் இந்த பூஜையை செய்யணும். வீடு கட்ட ஆரம்பிப்பவர்களும் வீடு கட்டுவதற்கான ஆரம்ப பூஜை செய்வதற்கு முன்பாக இந்த வாஸ்து பூஜையை செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். பொதுவாக செவ்வாய் சனிக்கிழமைகளை தவிர்த்து சுப வேளையில மனை தேர்வு செய்து பின் வீடு கட்ட திட்டமிடணும். அது என்னங்க மனை தேர்வு செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல வீடு கட்டணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துல எந்த விதமான தோஷமும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். அதுதான். ஒரு அடி அகல நீள ஆழம் உள்ள குழி தோண்டி அதில் நீர் விட்டு அதில் வெள்ளை மற்றும் சிவப்பு மலர்களை போட்டு பரிசோதிக்க வேண்டும். மனை பூஜைக்கு முன் வாஸ்து பூஜை செய்கிறது அவசியம். வாஸ்து புருஷனை பூஜித்துவிட்டு அதன் பிறகு வீடு, தொழிற்சாலை இதெல்லாம் கட்ட ஆரம்பிக்கலாம். மனையோட தென்கிழக்கு பாகத்துல நான்கு செங்கற்களை தேர்ந்தெடுத்து அதற்கு கிணற்று நீர் கொண்டு அபிஷேகம் செய்யணும். அதன் பிறகு செங்கற்களை கிழக்கு மேற்காக வைத்து அதற்கு சந்தனம், குங்குமம் வைத்து பூஜிக்க வேண்டும். தொடர்ந்து ஒன்பது செங்கற்களை கிழக்கு மேற்காக வைத்து நவகிரகங்களை அதில் ஆவாகனம் செய்து அபிஷேக ஆராதனை செய்து பூஜிக்க வேண்டும். செங்கற்களை நான்கு, மூன்று, இரண்டு என்ற வரிசையில் வைத்தல் வேண்டும். பூஜைக்கு வாசனை மலர்களை பயன்படுத்தணும். எந்த பூஜையும் விநாயகரோட ஆராதனை இல்லாமல் ஆரம்பிக்கக்கூடாது. அதனால விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயகரை பூஜித்த பிறகே வாஸ்து பூஜையை செய்ய வேண்டும். வாஸ்து பூஜை செய்யும் நாளில் குலதெய்வம், கிராம தெய்வம், இஷ்ட தெய்வம் இவர்களையும் நம்ம பூஜிக்கணும். முதல்ல மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து அதற்கு குங்குமம் வைத்து மலர் சாரம் சாற்றணும். அதன் பிறகு அருகம்புல் மாலை சூட்டி விநாயகரோட சோடச நாமங்களால் அவரை அர்ச்சித்து விக்னங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடி அவர்கிட்ட சொல்லி மனையில உள்ள சகல பூத பிரேத பிசாசுகளும் விலக வேண்டும் அப்படின்னு சொல்லியும், அதே இடத்துல லக்ஷ்மி தேவி வாசம் ஏற்படணும், குடும்ப விருத்தி ஏற்படணும் அப்படின்றதையும் நம்ம பிரார்த்தனை செய்யணும். மேலும் செப்பு வெள்ளி தகட்டில் ஷட்கோணமும் நடுவுல வாஸ்து மூல எழுத்தும் வட்டமும் வரைந்து அதன் மேல அஷ்டதலம் எழுதி இந்திரன் முதல் ஈசானன் வரை எழுதி நான்கு பக்கத்திலும் நான்கு வாஸ்து பிரதான நாமங்களை எழுதி பூஜித்து வாஸ்து யந்திர ஸ்தாபனமும் செய்யலாம். இப்போ நித்திய வாஸ்து நிலை அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். தலையை வடகிழக்கு பகுதியிலும் கால்களை தென்மேற்கு பகுதியிலும் வைத்து கவிழ்ந்து படுத்துள்ள நிலையே நித்திய வாஸ்து புருஷனோட நிலை.
ஆனால் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் கிழக்கில் தலை வைத்தும், மார்கழி, தை, மாசி மாதங்களில் தெற்கில் தலை வைத்தும், பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் மேற்கில் தலை வைத்தும், ஆனி, ஆடி, ஆவணி மாதங்களில் வடக்கில் தலை வைத்தும் vastupurushan படுத்திருக்கிறார். வீடு அல்லது பெரிய மண்டபங்கள், மாளிகைகள் இந்த பணிகளையும் சுபமான திதிகள், நட்சத்திரங்கள் இதெல்லாம் சேர்ந்த ஒரு நல்ல நாளில் தான் ஆரம்பிக்கணும். இந்த வீடு கட்டுறவர் குறைவற்ற நல்ல அமைதியான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்காகத்தான் இந்த சுபதினங்களில் வாஸ்து பூஜைகளை ஆரம்பிக்கணும்னு சொல்கிறது. நல்ல நேரத்தில் வாஸ்து வேலைகளை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா நாளும் கோளும் செய்வது போல நல்லவன் கூட செய்ய மாட்டான் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. இப்போ நம்ம வாஸ்துக்கான நல்ல நட்சத்திரங்களை பார்க்கலாம். உத்திரம், உத்ராடம், உத்திரட்டாதி, மிருகசீர்ஷம், ரோகிணி, பூசம், அனுஷம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அவிட்டம், சதயம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள நாட்களில் வீடுகள் முதலான பணி அமைக்க நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல திதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா துவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, பௌர்ணமி ஆகிய திதிகள் வாஸ்து அமைக்கும் பணி தொடங்க சுபமான திதிகள் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதமையில தொடங்கினா தரித்திரியம்னும், சதுர்த்தியில பண செலவு ஆகும்னும், கட்டிட வேலைகள் நடைபெறாது அப்படின்னும் சொல்லப்படுது. அமாவாசையில தொடங்கினா அரசாங்க பயம் வரும் அப்படின்னும், கிருஷ்ண சதுர்த்தி அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அதாவது தேய்பிறை பதினாலாம் நாள் வீடு கட்டும் பணி ஆரம்பிக்கப்பட்டா மனையாளுக்கு தீமை அப்படின்னு சொல்றாங்க. வளர்பிறை அஷ்டமி முதல் பௌர்ணமி முடிய உள்ள நாட்களில் கிழக்கு முகமாக வீடு அமைக்கும் பணி தொடங்கக்கூடாது. நவமி முதல் சதுர்த்தி முடிய உள்ள நாட்களில் வடக்கு முகமாக உள்ள வீடு கட்டும் பணி நடக்கக்கூடாது. அமாவாசை முதல் அஷ்டமி வரையில் உள்ள நாட்களில் மேற்கு முகமாக வீடு கட்டும் பணி தொடங்கக்கூடாது. நவமி முதல் வளர்பிறை சதுர்த்தி வரையிலான நாட்களில் தெற்கு முகமாக உள்ள வீடு கட்டும் பணியும் தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்துசாஸ்திரம் அப்படிங்கிறது ஜோதிடத்தோட நெருங்கிய தொடர்புள்ளது அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு வீடு அல்லது மாளிகை கட்டிடம் கட்டும் பணி தொடங்குறதுக்கு முன்னாடி லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துல அசுப கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணு, ஆறு, பதினொன்னாம் இடங்களுக்குள் ஏதேனும் ஓரிரண்டு அல்லது மூன்றிலும் இருந்து சூரியன் இரட்டித்த ராசியில் இல்லாமல் இருந்தால் நல்லது. அம்மாதிரியான ஒரு லக்னத்தில் வீடு அல்லது கட்டிடப்பணி நிய நியமித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு கிரகங்கள்லையும் ஒன்பது கிரகங்கள்லையும் குரு அப்படிங்கிறவர் மிகுந்த பலம் உள்ளவர். அவருடைய ஆற்றல், பார்வை, இந்த பலம் காரணமாக அவர் ஞானக்காரகர், தனக்காரகன், புத்திரகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுறார். சூரியன் நீசம் அடைந்திருக்கும் பொழுது கூட சந்திரன், சுக்கிரன், குரு ஆகியோர் பலம் இல்லாமலும் அஸ்தமனம் அடைந்தாலும் நீசம் பெற்றே இருக்கும் காலத்துல வீடு அல்லது மாளிகை, மண்டபம், ஆலயம் முதலானவற்றை அமைக்கும் பணியை தொடங்கக்கூடாது. சூரியன் நீசமான பொழுது தொடங்கினால் வீட்டில் எஜமானுக்காகாது. சந்திரன் பலமில்லாத பொழுது தொடங்கினால் வீட்டில் எஜமானுக்காகாது.
சுக்கிரன் பலமில்லாத பொழுது தொடங்கினால் செல்வம் பாழாகும். குரு பலமில்லாத போது தொடங்கினால் சுகமும் கெடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுக்கிரன் லக்னத்தில் மீனத்தில் உச்சம், குரு கடகத்தில் அதாவது நாலாவது கேந்திரத்தில், சனி துலாத்தில் அல்லது பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் சமயம் அமைக்கப்படும் வீடு பல்லாண்டு காலம் செல்வ செழிப்போடு விளங்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அந்த காலத்துலலாம் வீடுகளுக்கும் எத்தனை ஆண்டுகள் உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அது எப்படி அப்படின்னா, கிரக ஆரம்பத்தில் லக்னத்திலிருந்து ஆறில் சூரியன், ஏழில் புதன், லக்னத்தில் குரு, நாலில் சுக்கிரன், மூணில் சனி இருந்தால் அந்த லக்னத்தில் அமைக்கப்படும் வீடு நூறு ஆண்டுகள் வரை உறுதியாக இருக்கும்.
அமைக்க அமைக்க
குரு அஞ்சிலும் சுக்கிரன் லக்னத்திலும் இருக்கும் காலத்தில் வீடு அமைத்தால் அது இருநூறு ஆண்டுகள் வரையிலும் சிறப்புடன் இருக்கும். அதே போல குரு கேந்திரத்திலும் சூரியன் பதினொன்னிலும் புதன் பத்திலும் சுக்கிரன் லக்னத்திலும் சனி பதினொன்னிலும் இருக்க அமைக்கப்படும் வீடுகள் நூறு ஆண்டுகள் சிறப்புடன் இருக்கும். கிரக ஆரம்ப லக்னத்திற்கு சந்திரன் பத்தாம் இடத்திலும் செவ்வாய் பதினொன்னிலும் குரு நாலிலும் சனி பதினொன்னிலும் இருக்க அமைக்கப்படும் வீடுகள் எண்பது ஆண்டுகள் வரை இருக்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது ஜோதிடத்தோட மிக நெருங்கிய தொடர்புள்ளது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைய பதிவில் நாம் வாஸ்து பகவானை பற்றியும் வாஸ்து பூஜை முறைகளை பற்றியும் நித்திய வாஸ்து நிலை பற்றியும் வாஸ்துவுக்கு உகந்த நட்சத்திரங்கள் திதிகள் பற்றியும் எந்தெந்த மாதங்களில் எந்த திசையில் தலை வைத்து படுக்கிறார் அப்படிங்கிறதையும் ஜாதக ரீதியான பல தகவல்களையும் நாம் இந்த பதிவில் பார்த்தோம்.
யும்.
வீடு அமைக்கும் பணி தொடங்கும் போது லக்னத்தில் இரண்டாம் பாவத்தில் கிரகங்கள் இருந்தால் என்ன பலன், மூன்றாம் பாகத்தில் இருந்தால் என்ன பலன், நான்காம் பாகத்தில் இருந்தால் என்ன பலன், இது போன்ற பல தகவல்களை மற்றும் ஒரு பதிவில் பார்க்கலாம். இது போன்ற பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நமது ஆன்மீக தேடல் யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.